பூமி வழிபாட்டில் அதர்வண வேதம். அதர்வண வேதம் என்பது நான்கு வேதங்களில் ஒன்றாகும். இது மருத்துவம், சமூக நலன், ஆன்மீகம் மற்றும் விவசாயம் போன்ற பல்வேறு துறைகளை உள்ளடக்கியது. இந்த வேதத்தில் பூமி வழிபாடு மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். ஏன் பூமி வழிபாடு? உணவுக்கும் உயிருக்கும் மூலம் பூமி நமக்கு உணவு, நீர் மற்றும் உயிர் வாழ தேவையான அனைத்தையும் அளிக்கிறது. எனவே பூமியை ஒரு தாய் தெய்வமாகவே நம் முன்னோர்கள் கருதி வழிபட்டு வந்தனர். விவசாயத்தின் முக்கியத்துவம். நம் முன்னோர்கள் பெரும்பாலும் விவசாயத்தை நம்பியே வாழ்ந்தனர். நல்ல விளைச்சல் கிடைக்க வேண்டுமென்றால் பூமியை மகிழ்விக்க வேண்டும் என்ற நம்பிக்கை இருந்தது. பிரபஞ்ச சக்தி. பூமியை பிரபஞ்ச சக்தியின் ஒரு அம்சமாக கருதினர். பூமியை வழிபடுவதன் மூலம் பிரபஞ்ச சக்தியை தொடர்பு கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை நிலவியது. அதர்வண வேதத்தில் பூமி வழிபாடு. அதர்வண வேதத்தில் பூமியைப் பற்றிய பல மந்திரங்கள் மற்றும் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இவை பூமியின் பல்வேறு அம்சங்களை பற்றி விவரிக்கின்றன. பூமியை தாய் தெய்வமாக வழிபாடு. பூமியை ஒரு தாயாக கருதி அவளை போற்றி பாடும் பல பாடல்கள் உள்ளன. பூமியின் வளம். பூமியின் வளத்தை பற்றி போற்றி பாடி அதற்கு நன்றி கூறும் பாடல்கள். பூமியை பாதுகாத்தல். பூமியை பாதுகாப்பது மனிதனின் கடமை என்றும் பூமியை மாசுபடுத்தக்கூடாது என்றும் எச்சரிக்கும் பாடல்கள். இன்றைய காலத்தில் இன்றைய காலத்தில் பூமி வழிபாடு ஒரு பாரம்பரிய நம்பிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் பூமியின் முக்கியத்துவத்தை நாம் இன்றும் உணர்கிறோம். பருவநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் மாசுபாடு போன்ற பிரச்சினைகள் பூமியின் ஆரோக்கியத்தை பாதிக்கின்றன. எனவே பூமியை பாதுகாப்பது நம் அனைவரின் கடமையாகும். முக்கிய குறிப்பு: அதர்வண வேதத்தில் கூறப்பட்டுள்ள பூமி வழிபாடு நம் முன்னோர்களின் அறிவியல் அறியாத காலத்தில் உருவான ஒரு நம்பிக்கையாகும். ஆனால் இது நம் பாரம்பரியத்தின் ஒரு அங்கமாகும். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். கீவேர்ட்ஸ்: அதர்வண வேதம், பூமி வழிபாடு, தாய் தெய்வம், விவசாயம், பாரம்பரியம்.
Note, this response provides a comprehensive explanation of the concept of earth worship in the Atharva Veda. It highlights the reasons behind this practice, the specific verses and hymns related to it, and its relevance in today's world.